நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் டாபிக் கடக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னென்ன மாற்றங்களை தரப்போகிறது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடாமுயற்சியுடன் செயல்படும் திறனும் உயர்ந்த லட்சியங்களும் கொண்ட கடகராசி நேயர்களே, சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இயற்கையிலே எதிலும் மன தைரியத்துடன் செயல்படக்கூடிய நபராகவும் உங்கள் பேச்சு திறமையால் மற்றவர்களை வசீகரப்படுத்தக்கூடிய திறமை கொண்டவராகவும் இருப்பீர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சர்ப கிரகம், நிழல் கிரகம் என வர்ணிக்கக்கூடிய கேது முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் ராகு சஞ்சாரம் செய்வதும் உங்கள் செயலுக்கு பரிபூர்ண வெற்றியினை தரக்கூடிய சிறப்பான அமைப்பாகும். எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் தைரியத்தோடு செயல்பட்டு எதையும் எதிர்கொள்ளக்கூடிய திறமை உங்களிடம் இருக்கும். நல்ல நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்ற முடியும். வெளியூர் தொடர்புகள் மூலம் ஆதாயங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் கடகராசி ஆண்டு உங்களுக்கு என்று வர்ணிக்கப்படக்கூடிய இந்த குரு ஆண்டின் தொடக்கத்தில் குறிப்பாக முதல் நான்கு மாதங்கள் பத்தாம் சஞ்சாரம் செய்வது குரு பகவான் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஏற்ற இறக்கங்கள் நிலையினை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகும். முதல் நான்கு மாத காலங்களில் பண விஷயத்தில் நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது மிகவும் நல்லது. அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தற்காலிகமாக தவிர்ப்பது, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செயல்படுவதன் மூலம் தேவையற்ற நெருக்கடிகளை சமாளிக்க முடியும். குறிப்பாக ஆண்டு தொடக்கத்தில் நீங்கள் சற்று பொறுமையோடு செயல்பட்டால் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் ராசிக்கு ஆறில் ஒன்பதுக்கு அதிபதியான குருப லாபஸ்தானமாக பதினொன்றாம் வீட்டில் மாறுதலாகி சஞ்சாரம் செய்வதால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பணவரவுகள் மிக மிக நன்றாக இருந்து அனைத்து விதமான பொருளாதார தேவைகளும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். குரு மாற்றத்திற்கு பிறகு திருமண சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் மன வருத்தத்தோடு இருக்கும் தம்பதியர்களுக்கு இந்த ஆண்டில் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி ஒன்றை காத்திருக்கிறது. பெற்றோர்களுடைய ஆசி சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்குகள் தற்பொழுது கிடைக்கும். நீண்ட நாட்களாக பங்காளியிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தற்பொழுது சுமூகமாக முடிந்து பாகப்பிரிவினை ஏற்பட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து சுகங்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் தொடக்கத்தில் நிதானத்தோடு செயல்பட்டால் மே மாதம் முதல் ஒரு நல்ல லாபத்தை எட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் எடுக்கும் ஆர்டர்களில் கவனத்துடன் செயல்பட்டால் போட்ட முதலை அதிகப்படியான லாபங்களை வரும் நாளில் அடைய முடியும். தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி பெறும். அரசு வழியில் எதிர்பார்த்த உத்தரவுகளை வரும் நாளில் பெற முடியும். குறிப்பாக தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்து வந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் தற்பொழுது விலகி ஒரு சுமூகமான நிலை ஏற்படும். மன நிறைவோடு தொழிலை செய்ய முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு கூடுதலாக இருந்தாலும் அதற்கான ஆதாயங்களை பெறுவீர்கள். பணியில் உங்களுக்கு நிம்மதியும் விரும்பிய பதவி உயர்வும் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு நெருக்கடிகள் எல்லாம் தற்பொழுது ஒரு முழுமையாக விலகுவதால் மகிழ்ச்சி ஏற்படும். நீங்கள் விரும்பிய இடமாற்றங்கள் கிடைத்து குடும்பத்துடன் இணையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மற்றவர்களால் முடிக்க முடியாத பணிகளை கூட நீங்கள் தலையிட்டு சிறப்பாக செய்து முடித்து ஒரு நல்ல பெயர் எடுப்பீர்கள். ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு எட்டில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறது. அதனால் உடல் உபாதைகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது, உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடுடன் இருப்பது, தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது, குறிப்பாக இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பொதுவாக வண்டி வாகனங்களில் செல்கின்ற போது சட்ட விதிக்கு உட்பட்டு நடப்பது மிக மிக நல்லது. எதிர்பாராத வகையில் வீண் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் என்பதால் எதிலும் கவனத்தோடு இருப்பது, முடிந்தவரை மருத்துவ காப்பீடுகள் எடுத்துக்கொள்வது மிகவும் சால சிறந்தது. குறிப்பாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தில், மனைவி பிள்ளைகள் ஆரோக்கியத்தில் வரும் நாட்களில் முக்கியத்துவம் தருவது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு இதாக பாதுகாப்பாக இருக்கும். இருக்கின்ற போதே அதற்கான சிகிச்சை மேற்கொண்டால் தேவையற்ற வீண் செலவுகளை நீங்கள் தவிர்க்க முடியும். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்கள் பொறுமையோடு இருந்தால் மே மாதம் முதல் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய இனிய நாட்களாக கடகராசி என்பவர்களுக்கு அமையும். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஆறில் செவ்வாய், மாத முற்பாதியில் ஆறில் சூரியன் சஞ்சரிப்பதால் எதிலும் தைரியத்துடன் செயல்படுவதன் மூலம் பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். உங்கள் தேவைகள் யாவும் கண்டிப்பாக உங்களுக்கு பூர்த்தி ஆகும். சனி எட்டில் இருப்பதால் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது, நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது, உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உடன் பணிபுரிபவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் வியாபாரத்தில் பொருளாதார ரீதியாக சில நெருக்கடிகள் இருந்தாலும் எதையும் சமாளிக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனமோடு இருப்பது நல்லது. மகாலட்சுமியையும் விநாயகரும் வழிபடுவது நல்லது. பிப்ரவரி உங்கள் ராசிக்கு ஏழு எட்டில் சூரியன் ஐந்தாம் தேதி முதல் ஏழாம் தேதி சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. பண விஷயத்தில் நீங்கள் மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டிய நேரமாகும். ஏனென்றால் செவ்வாய் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது, நல்லது கெட்டது என்றது கொடுக்கல் வாங்கலில் பிறரை நம்பி வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை இந்த பிப்ரவரி மாதத்தை தவிர்த்தால் மிகவும் நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் இருந்தாலும் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை பார்ப்பவர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். பெருமாள் வழிபாடு, சிவ வழிபாடு இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களை மனதை ஓரளவு மகிழ்ச்சிகரமாக வைக்கும். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஏழில் செவ்வாய், எட்டில் சூரியன், சனி சஞ்சரிப்பதாலும் எதிலும் கவனத்தோடு இருக்க வேண்டிய நேரமாகும். பேச்சில் பொறுமையுடன் இருப்பது, ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது, நல்ல பணவரவுகள் சுமாராக இருக்கும். தொழில் வியாபாரம் சற்று மந்த நிலையில் நடைபெற்றாலும் பொருட்தேக்கம் ஏற்படாது. எடுக்கும் முயற்சியில் சற்று முனைப்புடன் செயல்பட்டால் மட்டுமே நிலைமையை சமாளிக்க முடியும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் கெடுபிடிகள் இருந்தாலும் உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிட்டும். சிவனையும் முருகனையும் நீங்கள் வழிபடவும் இந்த மார்ச் மாத காலகட்டத்தில். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை மாதக்கோள் என வர்ணிக்கக்கூடிய சூரியன் ஒன்பது பத்தில் சஞ்சரிப்பதாலும் மூன்றில் கேது சஞ்சரிப்பதாலும் உங்கள் செயலுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும்.
சனி செவ்வாய் எட்டில் இருப்பதால் தேவையற்ற அலைச்சல்கள், உடல் உடல் ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ள நேரிடும். வண்டி வாகனங்களில் செல்கின்ற போது சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. பொருளாதார நிலை ஓரளவு சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபார ரீதியாக ஓரளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உடன்பரிவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. முருகரையும் பெருமாளையும் வழிபட. அடுத்ததாக மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை சூரியன் பத்து பதினொன்றில் சஞ்சரிப்பதால், குரு பதினொன்றிலும் சஞ்சரிப்பதாலும் உங்களுக்கு உள்ள இந்த இடர்பார்கள் நெருக்கடிகள் விலகி அனுகூலமான பலன்கள் இந்த மே மாதத்தில் நீங்கள் பெறுவீர்கள். பணவரவுகளில் இருந்த தேக்க நிலை விலகி தாராள தனவரவு உங்கள் கையில் புழங்கும். சனி எட்டில் உள்ளதால் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று நீங்கள் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைப்பதுடன் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் சிறப்பான நிலை இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கௌரவமான பதவி உயர்வும் எதிர்பார்த்த இடமாற்றங்களும் கிடைக்கும். பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை குரு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும், மாத முற்பாதியில் சூரியன் புதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் அனுகூலமான அமைப்பாகும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது மிகவும் நல்லது. அசையும் அசையா சொத்துக்களால் அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு போட்டிகள் குறைந்து புதிய வாய்ப்பு கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் பணியில் நிம்மதிய நிம்மதியான நிலை இருக்கும். மகாவிஷ்ணு வழிபாடு, பைரவர் வழிபாடு உத்தமம். ஜூலை மாதத்தை பொறுத்தவரை லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதும் சனி வக்கரகதியில் சஞ்சரிப்பதும் இந்த ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தில் பதினொன்னில் செவ்வாய் சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பு என்பதால் பொருளாதார ரீதியாக ஏற்றமிகுந்த பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து குடும்பத்தில் ஒற்றுமை குறையாது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொண்டால் உங்களில் க அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி நல்ல வாய்ப்புகள் வேலை பார்ப்பவர்களுக்கு கிடைக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு, சிவ வழிபாடு இந்த ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதத்தில் மிகவும் நல்லது. ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குரு செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதாலும் மூன்றில் கேது சஞ்சரிப்பதாலும் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சனி வக்கரகதியில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். திருமண சுபகாரியங்கள் கைகூடும். சூரியன் ஒன்று ரெண்டில் இருப்பதால் முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. தொழில் ரீதியாக வளமான பலன்களை பெறுவீர்கள். வேலையாட்களை அனுசரித்து செல்வதன் மூலம் ஆதரவுடன் செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். உங்கள் உங்கள் நீங்கள் சிவனையும் நரசிம்மரையும் இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழிபட்டால் மிகவும் நல்லது. இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரை செப்டம்பர் மாதத்தில் உங்கள் ராசிக்கு குரு பதினொன்னிலும் மாத பிற்பாதியில் மூன்றில் சூரியன் நாலில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, எதையும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய பலம் வந்து உங்களுக்கு உண்டாகும். உங்கள் உடல்நிலை ஓரளவுக்கு சிறப்பாக அமைந்து அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாக செயல்படும் ஆற்றல் உண்டாகும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். பயணங்களால் புதிய வாய்ப்புகள் கிட்டும். உத்தியோகத்தில் பணியில் திறன்பட செயல்முடியும். நீங்கள் முருகனையும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செல்வது இந்த மாத காலகட்டத்தில் மிகவும் நல்லது.
அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு மாத முற்பாதியில் மூன்றில் சூரியன், நாலில் சுக்கிரன் சஞ்சரிப்பதும் பதினொன்றில் குரு சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பு என்பதால் எடுக்கும் முயற்சியில் வெற்றி மேல் வெற்றி கிட்டும். பொருளாதார ரீதியாக அனுகூலங்கள் ஏற்படும். புத்திர வழியில் சுப செய்திகள் தேடி வரும். இந்த நவீன பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தொழில் வியாபார ரீதியாக மேற்கொள்ளும் எந்த ஒரு காரியத்திலும் சிந்தித்து செயல்பட்டால் லாபம் கிடைக்கும். அரசு வெளியில் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் பணியில் திறம்பட செயல்பட்டு நல்ல பெயர் பெறுபவர்கள் முருகர் வழிபாடு செய்யவும். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை ஜென்ம ராசியில் நாலில் சூரியன் சஞ்சரிப்பதால் தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. உங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நெருக்கடிகள் இருந்தாலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. குரு வக்கரகதியில் இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனத்தோடு செயல்பட வேண்டும். உத்தியோகத்தில் தங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். முருகனையும் மகாலட்சுமியும் வழிபடுவது உத்தமம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு மூன்றில் கேது, ஏழில் சுக்கிரன், மாத பிற்பாதியில் ஆறில் சூரியன் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத உதவிகள் சில கிடைத்து உங்களுக்குள்ள நெருக்கடிகள் சற்று குறையும். பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருப்பதால் நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் கூட்டாளிகளை கலந்தாலோசித்து செயல்படுவதன் மூலம் நற்பலன்களை அடைய முடியும். உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் அஷ்டலட்சுமியை வழிபடவும். உங்களுக்குள்ள அதிர்ஷ்ட அளிக்கும் எண் வந்து ஒன்று இரண்டு மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை சிகப்பு. அதிர்ஷ்ட கிழமை திங்கள் வியாழன். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.